உழைக்கும் மக்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து அறுவடை செய்து உலக உயிர்களின் உயிர் தேவை, மானுட உயிர் தேவை, அடிப்படை தேவையான உணவுப் பொருள் நெல், அதை விளைய வைத்து கொடுத்தால் கொள்முதல் செய்து சேமிப்பு கிடங்கில் வைத்து பாதுகாக்க வக்கற்ற இந்த திராவிட திருடர்களின் அரசு தெருவிலே போட்டு முளைக்க வைக்கிறது என்றால் ஒரே ஒரு உறுதியைத்தான் நம் பாட்டனின் நினைவு நாளில் என் பிள்ளைகள், என் பெற்றோர்கள் எடுக்க வேண்டும். நம் உழைப்புக்கு மரியாதை இல்லாது உலக உணவு தேவைக்கு பசி போக்குற அந்த நெல்லை தெருவில் போட்டது போல ஒரு நாள் இவர்களை நாம் தெருவில் போட வேண்டும் என்கிற உறுதியை நாம் ஏற்க வேண்டும். வாக்கு செலுத்துகிறது ஒரு வரிசையில் நின்று தெருவில் நின்று வாக்கு செலுத்துகிறீர்களே, அப்படி நெல் மூட்டைகள் தெருவில் கிடந்து மழையில் நனைந்து முளைத்ததை ஒரு தடவை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். விஷம், சாராயம், அந்த நஞ்சை விற்கிறார்கள் அரசு. பாருங்கள், 790 கோடிக்கு ஒரே நாளில் குடித்திருக்கிறார். தீபாவளி அன்று ஒரே நாளில் 790 கோடி. அடுத்த கேள்வி என்ன வருகிறது? ஒரு நாளில் 290 கோடிக்கு குடிக்கிற அளவுக்கு பணம் வைத்திருப்பவனுக்கு எதற்காக இலவசம் என்ற கேள்வி வருமா வராது? எப்படிப்பட்டவர்கள்? அந்த டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்கை விலை உயர்ந்த கட்டிடங்களை கட்டி, அதிலே மதிப்புமிக்க கட்டிடங்களை கட்டி, அதிலே அடுக்கி, அதற்கு குளிரூட்டி வடை போட்டு, அதற்கு கண்காணிப்பு கருவிகளை பொருத்தி, வாயிலில் 2 காவலர்களை நிறுத்தி பாதுகாக்கிற அரசை நீங்கள் எத்தனை காலத்திற்கு பாதுகாக்கப் போகிறீர்கள்? என் அன்பு பெற்றோர்களே, என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்களே, அந்த குடோனுக்குள்ளே போட்டு மூடி கொளுத்தாமல் இவர்களை எத்தனை காலத்திற்கு நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போகிறீர்கள்? எப்படி?